அமைச்சராக உட்கார்ந்து இருக்கிறவர்கள் கோர்ட்ல கோர்ட் மூலமாக கேள்வி கேட்டு பதவி விலக வேண்டிய நிர்பந்தம் யாருக்கு வந்துச்சு எந்த கூட்டணிக்கு வந்துச்சு திமுக கூட்டணிக்கு யாருக்கா காரணமாக யாருக்காரணமாக சுப்ரீம் கோர்ட் வரைக்கும் போய் இன்னைக்கு தேதிக்கு ரெண்டு அமைச்சர்கள் ஒரு அமைச்சர் ஊழல் இன்னொரு அமைச்சர் விஷயம் இறங்கிக்கிட்டே இருக்காங்க பதவி இல்ல கோர்ட் மூலமா கேள்வி கேட்டுட்டே இருக்காங்க அப்பேற்பட்ட கூட்டணிய நடத்துற மாண்புமிகு அமைச்சர் முதலமைச்சர் அவர்கள் எங்க கூட்டணியை பத்தி பேசினா எனக்கு கொஞ்சம் என்ன புரியலை இங்கிலீஷ்ல இங்கிலீஷ்ல ஹூஸ் கோட்டிங் வார்த்தையை உபயோகிக்கல ஆரம்பிக்கும் நம்ம எல்லாருக்கும் உங்க கூட்டணியில